அன்பார்ந்த நேயர்களுக்கு Five Star Alaparaigal சார்பாக வணக்கம். பாருங்க, 1 கிலோ மட்டன் இன்னைக்கு குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தக்காளி 2 பெரிய தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கிறோம். சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ வச்சுருக்கிறோம். கருவேப்பிலை செத்தியாச்சு. இந்த பேஸ்டில் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் 2, பட்டை, லவங்கம், அடுத்தது ஏலக்காய், இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். ஆஸ் யூஷுவல் வந்து நம்ம மஞ்சத்தூள், மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ப நம்ம போட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் தான் நான் இப்போ செய்கிறேன். 1 கிலோ மட்டனுக்கு பாருங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டிருக்கிறோம். வெடிக்கட்டும். அதுக்கு தகுந்த மஞ்சத்தூளையும் போட்டுக்கலாம். பாருங்க, வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம மட்டனுக்குரிய கருவேப்பிலையை போடலாம். அடுத்தது 1/4 கிலோ சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா, அதை அப்படியே போட்டுக்கலாம். இப்போ வணங்கணும். லேசாக வணங்கின பிறகு இதில் பெரிய வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம், ஏலக்காய் அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம இதில் போடணும். நல்லா வணங்கணுங்க, எண்ணெய் கரிஞ்சு வரணும். பாருங்க, அவ்வளோ எண்ணெய் ஊற்றியும் இழுத்துருச்சு பாருங்க. ஆஃப் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, வேகணும். வணங்கியாச்சு. இப்போ இந்த மட்டனுக்குரிய மிளகாத்தூளையும் இதிலே போட்டுடலாம். இப்போ இந்த மட்டனையும் போட்டுடலாம். இப்போ நல்லா வணங்கணுங்க. உப்பு போடணும். இதை முதல்ல வணக்கி விட்டுட்டு உப்பு போடுறேன். இதுக்கு தேவையான சால்ட்டை போட்டுடலாம். இப்போ பத்தலைன்னா பின்னாண்ட கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வணங்கணுங்க. ஒரு 5 நிமிஷம் வணங்கணும். பல கலர் பாருங்க எப்படி வருதுன்னு. 1 கிலோ மட்டனு 5 நிமிஷம் வணங்கணுங்க. சிம்மிலேயே வச்சு மூடி வேணா வச்சிடலாம். பாருங்க, நல்லா வணங்கிருச்சு மட்டனு. இப்போ தண்ணி ஊத்துறது தான். சால்ட் அப்புறமா பத்தலைன்னா வேணா போட்டுக்கலாம். பாருங்க, தண்ணி ஊற்ற போகிறேன். மட்டன் வேகிறதுக்குரிய தண்ணியை எப்படியும் ஒரு 12 விசிலாச்சும் விடணும் மட்டன் வேகிறதுக்கு. சின்ன குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றது, அதனால் ஊற்றிட்டேன். இப்போ விசில் 12 விசில் விடணும். நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்க, 10 விசில் விட்டு மட்டனு வெந்துருச்சு. இப்போ தேங்காய் கசகசா மட்டும் அரைச்சி ஊற்றுறோம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, இன்னும் கொஞ்சம் வெந்த உடனே இறக்கி இந்த மட்டனை மட்டும் எடுத்து தனியாக தாளிச்சிட வேண்டியது தான். கொதி வரணும், கொதி வரட்டும்.
ஆ.
எப்பவுமே டெய்லி நம்ம கத்திடுறோம். ஃபர்ஸ்ட் யார் இருக்கீங்களா? அதுதான் எனக்கு.